நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
வந்துருச்சு.
காதல் எனக்கு யார் மேலேயும் காதல்லாம் வராதுங்க.
ஆமாடா. ஏன்டா
சும்மா ஆம்பளை எல்லாம் சும்மா என்னை பொறுத்தவரை காதல் பண்றேன் காதல் பண்றேங்கிறீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பத்து ரூபாய்க்கு பணியாரம் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறேன். காதல் பண்றேன்னு கடைசியில் எங்களை ஜன ஆக்கி விட்டு போறதுதான் மிச்சம்.
அப்புறம் அப்புறம் நான் ஆம்பளை சாம்பிராணியா ஓட்டுக்கிட்டு இருப்பியா? வாடா.
மாமா குஞ்சித பாதம்.
என்னடா
எனக்கு பேர் என்ன தெரியுமா?
என்னடா நீனு குனிஞ்சு அடிக்கிறியாப்ப?
குனிச்சடிக்கிற குழுவம்மா.
இப்ப எல்லா வேலையும் நீங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா வந்துட்டேன்.
வாடா கிட்டத்துல வாடா. பொம்பளை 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 படி ஆம்பளை கூப்பிட்டா கொஞ்சமாவது வெக்கப்படணும்.
இப்படி இப்படி வந்தா என்ன டேய்?
போங்க மாமா, நீங்க கூப்பிடும்போது சி போங்க, பிள்ளை எல்லாம் இருக்கு, நான் வரமாட்டேன் அப்படின்னு நாங்க பகுமானம் பண்ணிக்கிட்டு இருந்தா புருஷன் வேற பொம்பளை தள்ளி போய்கிட்டே இருப்பேன்.
ஏன்? ஐயா
கூப்பிட்டோன்னா என்னங்க அப்படின்னு போய் நிக்கணும்.
அப்படியா?
அது என்னோட பாடி.
சரிடா, கிட்டத்துல வாடா, கிட்டத்துல வாவே. ராதா வாடா, கிட்டத்துல வாடா.
இந்த வருஷம் அவர் கிடாத்திருக்கே தான் செட் பண்ணியிருக்கிறேன்.
ஆ கருப்பு கருப்பு கிடாத்திருக்கையா?
ம் அப்படியா?
உங்களுக்கு எப்படி அபிப்பிராயம்?
ஆமாண்ணா.
உங்களை தான் செட் பண்ணியிருக்கேன் அந்த வருஷம்.
எதுக்கு நாடகத்துக்கு தானே?
நாடகத்தை
வாடா கிட்டத்துல வாடா.
என்ன மாமா?
ராதா நெஞ்ச தூக்கிக்கிட்டே நிக்காத. அடேய் என்னடி முத்து முத்து கேக்குது?
டேய் கொஞ்சம் பொம்பளை பிள்ளை நவீன.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல மாமா, ஆனதான் தொங்குமேடா.
எனக்கு நீ உள்ள போட்டு கட்டி வச்சிருந்தீங்கன்னா ராதா கிட்டத்துல கட்டி பிடிவே.
என்ன மாமா?
ஆ
ஏய் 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 கட்டி பிடினா இப்படியா கட்டி ஏறுவ?
போடா, நான் கட்டிப்பிடி கட்டிப்பிடிப்பா கடைசியில என் கட்டியை பிடிச்சிட்டீங்கன்னா நான் என்னடா பண்றது?
ஆமா ஆமா, இங்க இருந்தா தானே பிடிக்கிறதுக்கு.
சொல்லுங்க,
ஆக உன்னை பார்த்தா என்னுடைய காதல் எப்படி பட காதல் சொல்லவா?
எப்படி உங்க காதை எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
மாமரத்து குயிலு மாமரத்து குயிலே பூ மஞ்சமிடு மயிலே பார்க்காம போகாதடி வீராப்பு ஆகாதடி. அடி நேத்து கொடுத்த முத்தம் அடி நேத்து கொடுத்த முத்தம்
நெஞ்சில் இனிக்கு நீத்தோ, அட நெஞ்சில் இனிக்கு நீத்தோ,
ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணே என்ன கூடடி. அடி மாமரத்து குயிலே பூ மஞ்சமிடு மயிலே பார்க்காம போகாதடி வீராப்பு ஆகாதடி. மை பூசும் மண்ணுக்குள்ள பொய் பூசும் சின்ன புள்ள
மாறாப்பு காத்தோடு ஆடும்,
கல்யாண திட்டமிட்டு கண்ணால வட்டமிட்டு
கண்ணாவும் தோள் சேர கூடும்,
முந்தானி பந்தலிட்டு நான் தூங்கவா.
அட முன்னூறு முத்தம் ஒன்னா நான் வாங்கவா,
முந்தானி பந்தலிட்டு நான் தூங்கவா.
அட முன்னூறு முத்தம் ஒன்று நான் வாங்கவா,
அலிபுல நானாச்சு நீ ஆச்சுவா
தங்கமிகு லோகத்தில் தீயாச்சுவா,
மாடி சொல்லில்ல பேயாச்சுவா. மாமரத்து குயிலே மஞ்சமிடு மயிலே பார்க்காம போகாதடி.
நான் மனமில்ல மீனும் நாமினமில்ல,
ராசாத்தி கண் என்ன கண்ணோ,
நான் நானமில்ல, நீ நானே மில்ல,
நீ இன்றி நான் இங்கு உண்டோ,
நீ போகும் பாதையெல்லாம் என் பாதைதான்,
அடி நீ பார்க்கும் பார்வை எல்லாம் என் பார்வைதான்,
நீ போகும் பாதையெல்லாம் உன் பாதைதான்.
நீ பார்க்கும் பார்வை எல்லாம் என் பார்வைதான்.
நான் தேடும்
சந்தோஷம்தான் சங்கீதம் தான்,
நான் தேடும் சந்தோஷம் சங்கீதம் நாம் பாடலாம். மரத்து குயிலே வந்த விடு மயிலே, பார்க்காம போகாதடி, வீணாப்பு ஆகாதடி. அடி நேத்து கொடுத்த முத்தம்,
அத நெஞ்சில் இருக்கு.
நேத்து கொடுத்த முத்தம், கண்ணே கண்ணே என்ன கூடாது.
சூப்பர் காதல் பாப்பா. உங்களை பார்க்கும்போது காதல் வந்துருச்சு.
அப்படிங்களா?
ஏன் காதல் எடுத்து சொல்லவா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிலி தானே கொஞ்சியதோ, இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் நிரண்டிவ தோளில் துஞ்சியதோ.
தங்க சங்கிலி மின்னும் பைங்கிலாட பொங்கியதோ.
இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் நிரண்டிவ தோளில் துஞ்சியதோ. மணமாலை தலையணையா சுகமே வருவாய் தருவாய் அமுதம் மெதுவாய் பருகியபடி தங்கச் சங்கிலி மின்னும் பை தானே கொஞ்சியதோ, இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் நிரண்டிவ தோளில் துஞ்சியதோ.
இந்த மரியாதைக்குரிய கிராம பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார நாடக கலேச பெருமக்களுக்கும் முக்கியமாக தெரிவித்துக் கொள்ளக்கூடிய இந்த ஒட்டமாட்ட காளி சோனையா ஏற்றிருக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இந்த நாடகத்தை மேக்கார்குடி கிராமத்தவர்களும் மற்றும் நன்கொடையாளர்கள் ஏ ராஜேந்திர கும்பாத்தில் நடத்தப்படக்கூடிய இந்த நாடகத்தில் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருகை என்ற கிராமத்தின் சார்பாக வருகை என்று வரவேற்று இந்த தினத்தில் இங்கே நடிக்க இருக்கக்கூடிய நாடக நடிகர் இசைக்கலைஞர்களுக்கு இங்கே பாதுகாப்பு வருகை வரக்கூடிய காவல் ஆய்வாளர் உதவி அதிகாரிகளுக்கும் பொன்னாடு போர்த்த வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கிறோம். இதற்கு முன்பாக அன்புக்கு பாசத்துக்குரிய இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கூடியிருக்கக்கூடிய கூட்டம் அத்தனை பேருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரிந்தது. அன்புக்குரிய இந்த ஒளிபெருக்கி நிலையத்திலேயே நாங்களாக வளர்க்கப்பட்டு அருமை செல்வன் திருப்பாண்டி அவர்களுக்கு ஒரு நிமிடம் மதன அஞ்சலி செலுத்துமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மேலாக அன்புக்கு மரியாதைக்குரிய தேவகோட்டை காவல் ஆய்வாளர் அதிகாரிகள் மேடைக்கு இருப்பவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் கிராமத்தின் சார்பாக.
தேவகோட்டை தாலுகா காவல் நிலைய சார்பாக கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் பக்தகோடி பெருமக்களுக்கும் அன்பார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலாக கிராம நிர்வாக அலுவலர் ஆகிய விவோ அவர்கள் எங்கிருந்தாலும் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறோம். மரியாதைக்குரிய அருமை தம்பி தலைவர் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறோம். இதற்கு மேலாக இபி வயர்மேன் வாங்க தம்பி. வயர்மேன் மணி அவர்கள் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக அன்போடு அழைக்கப்படும். கைதட்டுங்க, சும்மா இருக்காம. தம்பி மணி வாங்க. கைதட்டுங்க, சும்மா இருக்காங்க, கைதட்டுங்க.
நன்றி.
ஐயா அவர்களுக்கு பொன்னாடி பத்து பத்தப்படுகிறார்கள். மேலாக இங்கே ஆறு மணி இசைத்தென்றல் மரியாதைக்குரிய அன்புக்கும் பாசத்துக்குரிய இனிய சகோதரர் எம் பி முருகன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடி பத்தப்படுகிறார்கள். அன்புக்கும் பாசத்துக்குரிய கூட பிறவாத சகோதரர் இருந்தாலும் அன்புக்கும் பாசத்துக்குரிய அருமை சகோதரர் பிரமுக வித்துவான் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடி பத்தப்படுகிறார்கள். அன்புக்கும் பாசத்துக்குரிய அருமை அண்ணன் தங்க அவர்களுக்கு பொன்னாடி பத்தப்படுகிறார்கள். ஆல்ரவுண்டு. இதற்கு மேலாக மதுரையிலேயே நான் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூடிய நேரத்திலே எனக்கு அன்புக்கும் ஆதரவாக ஆதரவை தந்த அன்புக்கும் பாசத்துக்குரிய மரியாதைக்குரிய தளத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் ஆதீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடி பத்தப்படுகிறார்கள். மேலாக அன்புக்கும் பாசத்துக்குரிய என்னால் வளர்க்கப்பட்டு இந்த மேடைகளை பவனாக நின்று கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கும் பாசத்துக்குரிய அருமை தம்பி முத்துராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடி பத்தப்படுகிறார்கள்.
இதற்கு மேலாக இங்கே ஒளி ஒளி அமைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒளி விக்கிர சமத்தை சேர்ந்த கோகுல் ஆடியோஸ் உரிமையாளர் கோகுல் அவர்களுக்கு கொண்டாடப்படுகிறார்கள். கொட்டகை சீனமைத்து கொடுக்கக்கூடிய அன்புக்கும் பாசத்துக்குரிய கோகுல் ஆடியோஸ் எல்லாமே பாண்டிய வாங்கப்பா, வாங்க வாங்க.
எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இந்த நாடகத்தை அமைச்சு கொடுத்த பப்பு பாண்டியராஜ சித்தப்பா அவர்களுக்கு இந்த பொன்னாடை போட்டுகிறோம்.
பொன்னாடத்தை மகிழ வைத்த மாபெரும் கிராமத்தை சேர்ந்த மேற்கார்குடி கிராமத்தார்களும் நன்கொடையார்களும் மற்றும் ஏ ராஜேந்திரன் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்க தருமாறு அமைதி காத்து நல்ல நடிகரை போட்டிருக்கோம். அமைதி காத்து விடிவலை இருந்த நாடகத்தை கண்டிருக்குமாறு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதற்கு மேலாக இந்த வீட்டிருக்கக்கூடிய காளியம்மனுடைய பூசாரியாக கிராமத்தின் சார்பாக தேர்ந்தெடுத்த அன்புக்கும் பாசத்துக்குரிய அருமை செல்வர் அண்ணா ஏ ராஜேந்திரன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறோம். வாங்கண்ணே,
எங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருந்த வெளிநாட்டிலிருந்து அடிக்கடி தொடர்பு கொண்டு யூடியூப் சேனல் மாயாகுலம் மாதவன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் திருவேலங்குடி சுபா தங்கராஜ் அவர்களுக்கும் இந்த பொன்னாடை போட்டுகிறோம்.
அண்ணே வாங்கண்ணே வாங்க. கோவில் பூசாரி ராஜேந்திரன் அவர்களுக்கு கிராமத்தை சார்பாக கொண்டாடி பத்தப்படுகிறார்கள். வீடியோ மாதவன் கிராம பொன்னாடி பார்க்கப்படுகிறார்கள். இங்கே மேக்காரக்குடி கிராமத்தின் மரியாதைக்குரிய கோயில் டேஸ்டி அருமை சித்தப்பா பால் அவர்கள் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறோம். பால் சித்தப்பா வாங்க. திரு தங்கராஜ் அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடி பத்தப்படுகிறார்கள். கை தட்டுங்க, சும்மா இருக்கக்கூடாது. ஆ கல கலன்னு இருங்க, கொஞ்சம் வேகம் வாங்க சித்தப்பா, வேகம் வாங்க. கோவில் டேஸ்டி அப்பா பாலப்பா மேலே வாங்க, பட்டு பட்டுன்னு வாங்க, நேரம் ஆகுது. மாரியம்மன் கோவில் டேஸ்டி அன்பு சிற்ப அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடி பத்தப்படுகிறோம்.
அன்பார்ந்த மேக்காரைக்குடி கிராமத்தார்களுக்கும் இளைஞர் மன்ற நற்பணி மன்றத்தார்களுக்கும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஆர்வத்தையும் தெம்பையும் ஊட்டி எனக்கு தைரியத்தை கொடுத்த மேக்காரக்குடி கிராமத்தார்களும் நன்கொடையாளர்களும் மேக்காரைக்குடி இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் எனது மன மனமார்ந்த எனது அம்மா தாயின் காளியத்தான் அருள் பெற்று நன்றி சொல்கிறேன் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
இதற்கு மேலாக மேக்காரக்குடி கிராமத்தை சேர்ந்த இளைஞர் மன்ற தலைவர், இளைஞர் மன்ற சார்பாக தலைவர் மட்டும் இங்கே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறோம். வேகமாக வாங்க பாப்போம், படபடன்னு வாங்க. இளைஞர் மன்ற தலைவர் மட்டும் வாங்க இங்கே மேலே வாங்க. மேக்காரக்குடி கிராமத்தினுடைய இளைஞர் மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடி பத்தப்படுகிறோம் கிராமத்தின் சார்பாக. நாடக ஆரம்பம் அப்படியே அமைதி காத்து இளைஞர்களெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. என்னை பற்றி ஐயாக்கா ஆத்தமார்களாம் அமைதியாக இருந்து நாடகத்தை விடிவரை கண்டுகளிக்குமாறு வேண்டியவை கேட்டுக்கொண்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். வண்டி வணக்கம்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கை நிறம் நெட்டியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கை நிறம் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோளிலத்தானை பாருன்று உனக்கேழு முகம் நானும் செந்தூர நிறம் கொள்ளு. தோளிலத்தானை பாருன்று எனக்குள்ளு முகம் நானும் செந்தூர நிறம் கொள்ளு. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கை நிறம் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கால்பட்ட இடமெல்லாம் மலராக கைப்பட்டு பொருளெல்லாம் பொன்னாகணும். கால்பட்ட இடமெல்லாம் மலராக கைப்பட்டு பொருளெல்லாம் பொன்னாகணும். உன் கண்பட்டு வழிகின்ற நீரெல்லாம் ஆனந்த கண்ணீரே என்றாகணும்.